Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை எல்லாம் பார்க்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைக்கு நன்றி செலுத்துகிறேன். தினந்தோறும் ஒரு லோகோஸ் வார்த்தை, தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டு வருகிறார். அநேக வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிற அந்த காரியத்தை வசனத்துக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் ஒரு புதிய வசனத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் விரும்புகிறபடினாலே இந்த நாளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி தேவன் அழைத்த அழைப்புக்கு நன்றி சொல்லி நான் இதை ஆரம்பிக்கிறேன். கர்த்தர் நம்ம எல்லாம் கேட்கிற இதை பார்க்க எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்திலும் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின் முதல் பகுதியில ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த அதிகாரம் சீயோனுக்கு சொல்லப்படுகிற, தேவனுடைய ஜனங்களுக்கு சொல்லப்படுகிற ஆசீர்வாதம். அதுல ஒன்று முதல் பதினேழு வசனங்களும் ஆசீர்வாதமான வசனங்களைத்தான் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு இந்த வசனத்தை நான் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போன்னு இஸ்ரவேலை சொல்ற சொல்ல காரணம் என்ன? நாம் என்றைக்கு அவருடைய பிள்ளைகளாய் மாறினோம்? பாருங்க, ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணங்கள் பற்றி, அவர் அசட்டை பண்ணப்பட்டவர், அவர் நொறுக்கப்பட்டவர். பாருங்க, இயேசு இந்த விதமாய் பிறந்து மரிப்பார், ஜனங்களுடைய பாவங்களுக்காக அவர் ரொம்ப காயங்களை படுவார், மீறுதலுக்காக அடிக்கப்படுவார், ஒரு ஆட்டுக்குட்டியை போல சுமந்து செல்வார் என்று சொல்லி ஒரு தீர்க்க தரிசன வசனமாய் சொல்லப்பட்டிருக்கு. அதன் பின்பு பாருங்க, நம்ம எல்லாரும் மோசமா இருந்த பொழுது அந்த மாதிரி காரியங்களை கர்த்தர் நமக்காக பண்ணினார் அப்படின்னு சொல்லப்படும். அப்படின்னால் அவர் சொல்லி எத்தனையோ ஆண்டுகள் கழித்து தான் இயேசு பிறந்தார். ஆனாலும் அந்த ஆசீர்வாதம், அதனால வந்த ஆசீர்வாதத்தை தான் இங்கே ஐம்பத்தி நாலாம் அதிகாரத்திலே படிக்கிறோம். சோ உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போ. அந்த ஆசீர்வாதத்தை கடந்து வந்த சீயோன் தேவனுடைய ஜனங்கள் என்று அழைக்கப்படுவர்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை வைக்கிறார். தேவனால் அழைக்கப்பட்டு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு, தேவனுடைய வசனத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தாருக்கு அவர்களை சீயோன் என்று அழைக்கிறார். சோதரம், அந்த மக்களுக்கு தான் இது காரியத்தை சொல்ல, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். சோதரம், இந்த நாளிலும் கூட அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே தேவன் நம்மோடு என்ன பேச வேண்டும் என்று விரும்புகிறார்.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம். இதை சொன்னது ஆண்டவர். ஆண்டவர் சொல்றார், உனக்கு விரோதமாய் இஸ்ரவேலே ஜனமே, என்னால் அழைக்கப்பட்ட ஜனமே, தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் சரி, இந்த இஸ்ரவேலுக்கு விரோதமாய், ஆவிக்குரிய இஸ்ரவேலுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். பாருங்க, இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் மந்திரவாதமும் இல்லை. சோத்திரம், அவனுக்கு விரோதமாக மந்திரம் பண்ண முடியாது, குறி சொல்ல முடியாதுன்னு வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல அவருக்கு விரோதமாக எழும்பி யுத்தம் பண்ணி வெற்றி கொள்ள முடியாது. ஏனென்றால் அவரோடு, அந்த சியோனோடு, அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு, அந்த ஊழியக்காரரோடு, அவனுக்கு அழைக்கப்பட்ட அந்த ஜனத்தோடு இருப்பவர் இந்த உலகத்தை படைத்தவர். சோ அதனால அப்படி சொல்லப்படும். இப்போ பாருங்க, உபாகம புஸ்தகத்துல வாசிக்கிறோம் இருபத்தெட்டாம் அதிகாரத்துல, அங்கே அப்படித்தான் உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதங்கள், உனக்கு விரோதமாக எழும்பி வருவாங்க, ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் ஓடி போவார்கள் சொல்லப்பட்டது. நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கும்போது, கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது, கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களா இருக்கும்போது இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு வந்து பலிக்கும். சோ அந்த சொன்ன ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு வந்து சேரும். இன்றைக்கு உனக்கு விரோதமாக அநேக காரியங்கள் இருக்கிறதா? உனக்கு விரோதமாக சதிகள் செய்கிறார்களா? பாருங்க, சிலர் சொல்லுவாங்க, ஐயோ என் குடும்பத்துக்கு மந்திரவாதம் பண்ணிட்டாங்கப்பா, எங்களை செய்வனை வச்சுட்டாங்க, ஓ குடும்பம் அப்படியே சின்ன பின்னமாகுது. ஒவ்வொரு ஆள் ஒரு ஆள் சொன்னார் என்கிட்ட, என் குடும்பத்துல எல்லாரும் ஒவ்வொன்றா செத்து போயிட்டாங்க ஐயா, ரொம்ப வேதனையா இருந்தது. ஏ என்னுடைய மகன் செத்து போயிட்டான், என்னுடைய தம்பி செத்து போயிட்டான், எல்லாரும் செத்து போயிட்டாங்க. ஓ இது டக்கு டக்குன்னு ஒவ்வொரு வாரத்திலேயே நடந்த விஷயங்கள். சோத்திரம், எல்லாம் ஆக்சிடென்ட்ல சொல்லும்போது ரொம்ப வேதனையா இருந்தது. அருமையான இன்றைக்கும் இந்த அருமையான தேவனுடைய சன்னதியில வருவோமானால், கர்த்தருடைய பாதுகாப்புக்குள் சீயோனை போல மாறுவோமானால், இந்த நாட்களிலே கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். நீ வேலை செய்கிற இடங்களில் உனக்கு விரோதமாய் ஆயுதங்களை உருவாக்குகிறார்களா? சதி திட்டங்களை பண்ணி எப்படியா உன்னை வேலையிலிருந்து தூக்கணும்னு நினைக்கிறார்களா? அது வாய்க்காதே போகும். உன் குடும்பத்துல உன்னை ஏமாற்றி உன் சொத்துக்களை எல்லாம் பறிச்சுட்டு உன்னை நடுரோட்டில் விடணும்னு நினைக்கிறாங்களா? அது பலிக்காமல் போகும். சோத்திரம், நீ கர்த்தரோடு இருந்தால் உனக்கு விரோதமாய் மந்திரவாதம் பண்ணி உன் குடும்பத்தை சின்ன பின்னமாக நினைக்கிறார்களா? அது நடக்காமல் போகும் என்று கர்த்தர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார். நீ நினைக்கலாம் எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ண, உனக்கு விரோதமாய் ஒருவரும் எழும்ப முடியாது. நீ கர்த்தருடைய பிள்ளையானால், நீ யூதனானால், நீ தேவனுடைய மகனானால், நீ தேவனால் ஆசீர்வதிக்கப்படானால் உன்னை மேற்கொள்வது கடினம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ்தரின் புஸ்தகத்துல ஆமான் பாருங்க, அவன் தாழ்ந்து போக தொடங்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கு. வெளியே இருந்த மொர்தெகாய் ஆசீர்வாதத்தை பெற்ற, அப்போ மொர்தெகாய் ஒரு யூதனானால், யூதன் என்று சொல்லும்போது தேவனுடைய பிள்ளை. இன்றைக்கு ஆவிக்குரிய யூதனாய் நாம் இருக்கிறோம். உன் நீங்கள் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தில் இருக்கிற பிள்ளையானால் உனக்கு விரோதமாய் எழும்புகிறவன் அந்த அவன் வெட்டின குழியிலே அவனே விழுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆமானுடைய வாழ்க்கை உங்களுக்கு நல்லா தெரியும். ஆமான் ஒரு ராஜாவுடைய அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறவர் பாருங்க. ஆனாலும் அங்க அந்த நாட்களிலே அந்த ஆமான் அந்த மொர்தெகாய் விஷ் பண்ணலைங்கிற ஒரே காரியத்துக்காக அவனையும் ஜனங்களையும் அழிக்க திட்டம் போட்ட பொழுது கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். இன்றைக்கு அருமையானவர்களே, உனக்கு விரோதமாய் சதி நடக்குது என்று உனக்கு எண்ணம் இருக்கிறதா? கவலைப்படாது, எது சோர்ந்து போகாத, ஓ தளர்ந்து போகாத. கர்த்தர் உனக்கா யுத்தம் பண்ணுவார். உனக்கு விரோதமாய் எழும்புறவர்கள் ஒரு வழியா தான் வருவாங்க, ஆனா ஓடும் போது ஏழு வழியா போவாங்க. சோதரம். இன்றைக்கு இந்த கால வேளையிலே நீ கர்த்தருடைய பிள்ளையா இருப்பாயானால், நீ கர்த்தருக்கு பயப்படும் பயத்தில் இருப்பாயானால், நீ கர்த்தருக்கா ஏதாவது செய்ய நினைப்பாயானால், நீ கர்த்தரை ஊழியத்தை செய்யும் போது உனக்கு விரோதமா எழும்புற கூட்டம் அநேகமாயிருக்கும். அதை பற்றி கவலைப்படாத. உன்னோடு இருப்பவர் உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உன்னோடு இருப்பவர் பெரியவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் அருமையானவர்களே, இந்த நாட்களிலே இந்த காலை வேளையில் நீங்க திட்டம் போட்டுக்கொண்டு எல்லாரும் விட்டுட்டாங்கன்னு நினைக்காதீங்க. ஓ ஆண்டவர் கூட மறந்துட்டா நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். உங்களுக்காக அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். உங்களை காப்பாற்றும்படி அவர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகளை நிர்மூலம் பண்ணும்படி அவர் உங்களுக்காக உங்கள் பக்கத்தில் இருக்கிறார், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறார். அருமையானவர்களே, நீங்கள் ஏன் கலங்கி கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள்? இப்படி உங்க காரியத்தை எல்லாத்தையும் நிறைய சொல்லுவாங்க, ஐயோ இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, என் குடும்பமே இன்னைக்கு நடு ரோட்ல நிக்கிற அளவுக்கு எல்லாரும் செஞ்சுட்டாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா வசனம் சொல்லுது, உனக்கு விரோதமா உருவாக்கப்பட ஆயுதங்கள். இந்த வசனத்தை சொல்லுங்க, இந்த வசனத்தை கன்ஃபஸ் பண்ணுங்க. எனக்கு அதை உனக்குன்னு போட எனக்கு விரோதமா உருவாக்கப்பட எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார் என்று சொல்லுங்க. உங்ககிட்ட வர்றதெல்லாம் ஓடி போயிடும். உங்க வார்த்தை, அந்த கன்ஃபெஷன் வார்த்தை தான் முக்கியம். அந்த வார்த்தையை பார்த்து பிசாசு பயப்படும். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்ல சொல்ல பிசாசு ஆடி போவான். ஒரு ஒரு வித ஒரு வேளை ஒரு விரோதமாக யுத்தங்கள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், எல்லாம் எதிர்வா இருந்தாலும் நீ கவலைப்படாத. கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். உனக்கு விரோதமாக இருக்கிற யாவும் பார் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்படி கர்த்தர் இன்றைக்கு காலை வேளையிலே கிரியை செய்யும்படி உங்க வீட்டுல வந்திருக்கிறார், உங்க குடும்பத்துல வந்திருக்கிறார், உங்க வேலை செய்யற இடத்துல வந்திருக்கிறார். நீ ஒப்பு கொடுப்பியா? ஆண்டவரே, இந்த வார்த்தையை நம்புங்க. இது இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லப்பட்டது, இஸ்ரவேல் சியோனுக்கு சொல்லப்பட்டது. நீ தான் இன்றைக்கு ஆவிக்குரிய சியோனா இருக்கிறாய். யார் யார் திரும்ப மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளையாய் சபைக்கு போறீர்களோ, ஓ ஆண்டவர் நம்புகிறீர்களோ, நீங்க எல்லாம் கர்த்தருடைய ஆவிக்குரிய சியோனாய் இருக்கிறீர்கள். உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் தான் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும். எந்த ஆள் இருக்கட்டும், குழி வெட்டட்டும், உன் முன்னாலே மந்திரம் பண்ணட்டும், எல்லாவற்றையும் பலிக்காமல் போகும்படி செய்யும்படி கர்த்தர் உங்களுக்கு ஆயுத்தம் பண்ண வந்திருக்கிறார். எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். சோத்திரம்.
நம்புங்க. கர்த்தர் இந்த காலையில் உங்களை ஆசீர்வதித்து ஒரு புதிய வழியில் நடத்துவார், புதிய பாதையை காட்டுவார். கர்த்தர் தாமே உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பாரா. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காது போகும் என்று சொல்லி ஆண்டவரே இந்த மக்களை திடப்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை நம்புகிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஓ பிரச்சனையிலே, கண்ணீரே, கவலையிலே, ஏற்று ஆண்டவர் ஏமாற்றத்திலே ஓ மூழ்கி இருக்கிற மக்கள் ஆண்டவரே தலை தூக்க முடியாமல் வெட்கப்பட்டிருக்கிற மக்கள் இந்த நாட்களில் விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகட்டும். ஒரு ச-, ஒரு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, விடுதலை உண்டாகும்படி செபிக்கிறேன். பிதா, குமார், பரிசுத்த நாமத்தினாலே மனமாற வாழ்த்தி இவர்களை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த காலையில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்பட ஆயுதங்கள் வாய்க்காதே போகிற அந்த வசனத்தை நம்புங்க, விசுவாசிங்க, அதை கன்ஃபஸ் பண்ணுங்க. கர்த்தர் அப்படியே உங்க வாழ்க்கையில செய்வாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.